Instagram தனது பயனர்களின் நலனுக்காக அவ்வப்போது சில அதிரடி அம்சங்களை அறிமுகம் செய்து வரும் நிலையில் தற்போது ஒரு புதிய அம்சத்தை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் பயனர்கள் தங்களுக்கு விருப்பமான ஏஐ கதாபாத்திரங்களை உருவாக்கி கொள்ளலாம். பல்வேறு துறைகளை சார்ந்த செயற்கை நுண்ணறிவு கதாபாத்திரங்கள் இந்த புதிய அம்சத்தை பயன்படுத்தி பயனர்கள் தங்களின் Instagram கணக்கில் இருந்து செயற்கை நுண்ணறிவு கதாபாத்திரங்கள் உருவாக்க முடியும். இவ்வாறு உருவாக்கப்படும் செயற்கை நுண்ணறிவு கதாபாத்திரங்கள் உடன் மற்ற பயனர்கள் உரையாடவும் அனுமதி வழங்கப்படுகிறது. உதாரணமாக தமிழை மையப்படுத்தி ஒரு செயற்கை நுண்ணறிவு கதாபாத்திரம் இருக்கிறது என்றால் அதனை மற்ற பயனர்கள் பயன்படுத்தலாம். அந்த கதாபாத்திரம் தமிழ் தொடர்பான கேள்விகளுக்கு பதில் அளிக்கும். இதேபோல பயனர்கள் சினிமா, பொழுதுபோக்கு, வணிகம், தொழில்நுட்பம் ஆகியவற்றுக்கு என தனித்தனியாக செயற்கை நுண்ணறிவு கதாபாத்திரங்களை வடிவமைத்துள்ளனர்.